இந்தியாவில் அனைவரது தாய்மொழிகளையும் வலிமைப்படுத்துவதே மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய கல்விக் கொள்கையின் நோக்கம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் amit shah கூறினார். சர்வதேச தாய்மொழி தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்த தினத்தை மத்திய அரசும் கடைபிடித்தது. இதையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு amit shah அவர்கள் கூறுகையில், இந்தியர்கள் அனைவருக்கும் தாய்மொழி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது கலாச்சாரத்துடன் ஒன்றி இருக்க இந்த தினம் நமக்கு உத்வேகம் அளிப்பதாக உள்ளது. அவரவர் தாய்மொழியே ஆற்றல் மிக்க ஊடகமாக விளங்குகின்றது. குழந்தை பருவத்தில் நம்மை சுற்றியுள்ள இந்த சூழல்களை அறிவதில் நமக்கு ஏற்படும் ஆர்வத்தை பூர்த்தி செய்வது நம் தாய்மொழிதான். இந்த உலகத்தை பற்றிய அடிப்படை அறிவை நமக்கு அளிப்பதும் தாய்மொழிதான். அதனால்தான் இந்திய மொழிகள் அனைத்தையும் பாதுகாப்பதற்காகவும் அவற்றை வளர்ச்சியடைய செய்வதற்கும் வலிமைப்படுத்துவதற்கும் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு உறுதி பூண்டுள்ளது. இதையே நமது புதிய கல்விக் கொள்கையும் பிரதிபலிக்கின்றது. தாய்மொழிகளின் பயன்பாட்டை அதிகப்படுத்தி அடுத்த தலைமுறை குழந்தைகளிடம் நமது கலாச்சாரத்தின் அடித்தளத்தை வலிமைப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த அடிப்படையில் குறிப்பிட்ட வயது வரையான குழந்தைகளுக்கு தாய்மொழியில் மட்டுமே கல்வி அளிக்க புதிய கல்விக் கொள்கை வழிவகுக்கிறது என்று amit shah கூறியுள்ளார். இந்நிலையில் தாய்மொழி கல்வியில் புரிந்து படிக்கும் மாணவர்களின் திறனே உலக அளவில் அதிகமாக உள்ளதாகவும் அதற்கேற்ப நமது சீர்திருத்தங்கள் அமைய வேண்டும் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளதாகவும் இதற்கான குழு அமைக்கப்பட்டுள்ளதாக சமீபத்தில் மத்திய கல்வி அமைச்சர் ரமேஷ் பொக்ரியால் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.